இன்றைக்கி நம்ம உரையாடல் எதை நோக்கி இருக்க போகுதுன்னா, ஒரு நீதிமன்ற தீர்ப்பு சார்ந்த விஷயத்தை நோக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க, நீட் விலக்கு நமது இலக்குன்னு சொல்லி திமுக மிக கடுமையாக நீட்டுக்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இதன் ஒரு பகுதியாக பசங்கள்கிட்ட போயிட்டு கையெழுத்து வாங்குறாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போயிட்டு எம்எல்ஏக்கள் போயிட்டு நீட்டு வந்து ரொம்ப தப்பான தேர்வுங்க, நீட்டுக்கு எதிராக நம்ம ஒருபோதும் இருக்கக்கூடாது, நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி நீட்டுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள்ட்ட போயிட்டு தாக்கத்தை ஏற்படுத்த வகையில் திமுக அந்த விஷயத்தை முன்னெடுக்குது. இது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் பேசணும். அதை தாண்டி ஒரு சில பேர் நீதிமன்றம் போயிருக்காங்க. நீதிமன்றம் இதில் ஒரு சில விஷயங்களை சொல்லி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்திருக்கு. நீதிமன்றம் இதில் என்ன ரோல் ப்ளே பண்ணியிருக்கு, நீதிமன்றம் என்னென்ன மாதிரி வார்த்தைகளை இதில் பதிவு செஞ்சிருக்கு, அதுதான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். இந்த வீடியோவில் பேச போகிற பகுதியை தெளிவுபடுத்தியாச்சு. உற்சாகமாக வணக்கம் சொல்கிறேன், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயங்க, யார் நீதிமன்றம் போனா அப்படிங்கிற அந்த நபரை முதல்ல இந்த வீடியோவில் அறிமுகம் பண்ணுறேன். ஆக்சுவலாக ML Ravi அப்படிங்கிற ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தான் நீதிமன்றம் போயிருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே இந்த நபரை நிச்சயமாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கலாம். இப்போ இந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடரக்கூடாது, இலாக்கா இல்லாத அமைச்சர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று மையமாக வச்சு நம்ம எல்லாருமே பேசணும்ல. இதற்கு எதிராக நீதிமன்றம் போய் ஒரு சில விஷயங்களை செஞ்சதில் இந்த வழக்கறிஞர் மிக முக்கியமானவர். இவர் தான் இப்போ இந்த கையெழுத்துக்கு எதிராகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு தடை விதிக்க முடியாதுன்னு சொல்லி இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதன் வெளிப்பாடாக இவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு போனார். உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு போகும்போது தான் உச்சநீதிமன்றம் சில விஷயங்களை சொல்லியிருக்கு. முதல் பாயிண்ட் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பொதுநல பிரச்சனை கிடையாதுங்க, இது பொது நோக்கத்துக்காண்டி போடப்பட்ட வழக்காக நாங்கள் பார்க்கல. ஆக்சுவலாக ஒரு அரசு ஒரு தேர்வை நடைமுறைப்படுத்துது, அதை மாநிலத்தில் இருக்கக்கூடிய உன்னத அரசு எதிர்க்குது, அதற்கு ஆதரவாக கையெழுத்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளுது. ஆக்சுவலாக இது அரசு அதிகாரம் சார்ந்த பிரச்சனை, இதை நாங்கள் வந்து பொதுநல வழக்காக பார்க்கல அப்படிங்கிற ஒரு முதல் பாயிண்டை வச்சிடுறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீட் தேர்வுக்கு இலக்கா மாணவர்கள்ட்ட போயிட்டு தாக்கத்தை ஏற்படுத்த வகையில் கையெழுத்து வாங்குறது எந்த அளவு சரியா இருக்கும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நீதிமன்றம் என்ன பதில் சொல்லுதுன்னா, நீட் தேர்வானது நாங்கள் சரி தவறு நாங்கள் சொல்லங்க, பசங்களுக்கு அதாவது நீதிமன்றம் தன்னுடைய பழைய தீர்ப்புகளில் நீட் தேர்வு வந்து சரியானதுன்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு சார்பாக போடப்பட்ட அந்த பிரதான வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அந்த வழக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, பசங்களுக்கு எது சரி எது தவறுன்னு சொல்லி இந்த கால பசங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுங்க. எதற்கு எதிராக அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாலும் பசங்களை ஏமாற்ற முடியாது, பசங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ பசங்க மேலே நீதிமன்றம் நம்பிக்கை வச்சிருக்குன்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். மூணாவது நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, பசங்க மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துகிற வகையில் இந்த மனுதாரர் சொல்றாரு, பசங்க தான் தேர்வு எழுதுறாங்க, தேர்வு எழுதும் போதே தப்பான ஒரு தேர்வு எழுதுறோம் அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு தேர்வு எழுதுனாங்கன்னா பசங்க எப்படி ப்ராபரோட அந்த தேர்வை வந்து பெரிய லெவலில் சாதிப்பாங்க. எழுத போகிற தேர்வே ஒரு வெட்டி தேர்வு அப்படிங்கிற எண்ணத்தை மையமாக வச்சா அந்த தேர்வுக்கு பசங்க எப்படி தயாராவாங்க, இந்த தேர்வை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு கோபம் வராதா அப்படின்னு சொல்லி மனுதாரரோட கோரிக்கை நியாயமாக தான் இருக்குது. அதே நேரம் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பசங்க மேலே நம்பிக்கை வைங்க, பசங்களுக்கு ரொம்ப தெளிவான மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிற பதிலை மனுதாரருக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு தடை கேட்டிருக்காரு மனுதாரர். நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, ஒரு அரசு இன்னொன்று அரசுக்கு எதிராக கொள்கை சார்ந்த பிரச்சனையில் ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஜனநாயகத்தின் அடிப்படையில் முன்னெடுக்குது. இதற்கு கீழமை நீதிமன்றமாக இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் கையெழுத்து இயக்கத்துக்கு தடை விதிக்க மறுத்துடுச்சு. அதே வழியில தான் நாங்களும் போக நினைக்கிறோம், கையெழுத்து இயக்கத்துக்கு தடை விதிக்க நாங்களும் மறுக்கிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதே நேரம் நீதிமன்றத்தோட தீர்ப்பு முழுமையாக பார்க்கும்போது இந்த விஷயத்தில் நாங்கள் தலையிட விரும்பலை, அதே நேரம் இதற்கு தடை விதிக்கவும் விரும்பலன்னு சொல்லி நீதிமன்றம் இந்த இடத்துல சேஃபான ஒரு பகுதியில் நின்றுச்சு. ஸோ உச்சநீதிமன்றத்தோட இந்த உத்தரவு இப்படி தான் வந்திருக்கு. கையெழுத்து இயக்கத்துக்கு எந்தவித தடையும் இல்லை. கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த கோரிக்கைக்கு பசங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை மையமாக வச்சு இந்த மனுவை நீதிமன்றம் முடிச்சு வச்சிருக்கு. ஸோ திமுக மேற்கொண்ட கையெழுத்து இயக்கத்துக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்ற சில விஷயங்கள் இது மட்டும்தான். இதுதான் இந்த வீடியோ நம்ம பேசணும்னு நினச்சோம், பேசிட்டோம். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.